எவனும் அப்படி போக மாட்டான். ஏங்க, நீ மேல இருக்கியா? உனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நான் வரணும்.
எல்லாரையும் வழி அனுப்பிச்சு தான் வருவியா?
நீ ஏன் மேல இருக்கீங்க?
நமக்கு வேலை இருக்குது அங்க.
வ- வ-
என்ன?
ஆ, நல்லா இருக்கீங்களா?
பல்வேறு மீனவர்களுக்கான பிரத்யேகமான இணையதளையும் இணையதளத்தையும் வெளியிட்டு சிறப்பித்தார்கள். ஆவிக்கான சிறப்புரை விழாவில் பங்கேற்று சிறப்பித்ததோடு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தமது பொற்கரங்களால் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் ஐயா அவர்களை நிகழ்ச்சிக்கான சிறப்புரையாற்ற வருக வருக என்று பணிவோடு வரவேற்கிறோம்.
அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள், இளங்கோ, பஞ்சாயத்து எனது அன்பிற்குரிய மீனவர் சகோதரர், ஃபிஷரிஸ் அமைச்சர் வந்து புதுச்சேரி மாவட்ட மீனவர்களுக்கான திட்டங்கள், நிவாரண நிதிகள், சலுகைகள் இதை பற்றி தான் சொன்னாங்க. நான் வந்து குஜராத்லேருந்து வரேன். இருபத்தஞ்சு வருஷமா நான் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு தேசத்தின் மொத்த கடல் கரையிலிருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் குஜராத், ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் குஜராத். இந்திய வருஷம் மீனவர் இப்போ கூட புதுச்சேரி மாவட்டத்தில் உங்கள் திட்டங்கள், உங்கள் நிவாரண நிதிகள், சலுகைகள், அதுக்காக நான் புதுச்சேரி கவர்மெண்ட் நான் பாராட்டி தான் ஆகணும். இவ்வளவு சலுகைகள் நான் குஜராத்தில் கூட நான் கிடைச்சது. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஆதி காலத்திலிருந்தே அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கடலுக்கு அடியிலும் கடல் கரையிலும் புதைந்து புதைந்து கிடக்கும் ரகசியங்களை தேடிக்கொண்டிருக்கிற போது மீனவர்கள் தான் மன வலிமையோடு தங்கள் உயிரை பணயம் செய்து கடல் கரைகள் மீது பயணம் செய்த மக்களுக்கு முன்னோர்கள் தான். இன்னும் ஒன்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நாட்டை பாதுகாப்பதில் மீனவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு.
இரவும் பகலும் கடல் பயணத்திலும் கடற்கரையிலும் வாழ்ந்து நாட்டின் கடல் பரப்பை பாதுகாப்பில் யூனிஃபார்ம் இல்லாத ஒரு பாதுகாப்பு படையாக, பார்டர் ஃபோர்ஸாக செயல்படுகிறார்கள். குஜராத்தில் வந்து நாங்கள் வந்து border wing home guards, border home guards. தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலும் இலங்கை பாட்ரோலிங் அந்த பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி குஜராத் பாகிஸ்தான் அங்கே கூட எல்லா மாதம் மீனவர்கள் போட்டோட வருவோம். இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் மூணு வருஷத்துக்கு ஒரு நாள் அங்கே மீனவர்கள் தான் எங்களுக்கு வந்து செகண்ட் டிஃபென்ஸ் குஜராத். நூற்றாண்டுகளாக கரையோர பாதுகாப்பின் கண்காணிகளாகவும் பாதுகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்து வரும் சேவைக்காக இந்த நாடு மீனவ சமுதாயத்திற்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் சமூக பொருளாதார வளர்ச்சி மீனவர்களின் பங்கு முக்கியமானது. உலக அளவில் மீன் உற்பத்தியில் இந்தியா ஆறாவது இடத்தில் இருக்கிறது. நீங்கள் புதுச்சேரியின் பொருளாதார வளர்ச்சிக்கு சிறப்பான பங்கு. கடலோர மாநிலங்கள் மாநிலங்கள் இருக்கிறது. அங்கு சில தனிப்பட்ட சவால்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது. உதாரணமாக சொன்னால் புயல் மழை, புயல் போன்ற காலங்களில் முதல் பாதிக்கப்படுவது மீனவர்கள் தான். அப்படி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியோடு தொடர்பு கொண்டிருக்கும் மீன்பிடி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் மீன்பிடி துறைமுக மையங்களை நடத்துவது, மீன்பிடி தொழில் மையங்களை விரிவாக்கம் செய்வது, கடன் உதவி சலுகைகள் வழங்குவது போன்ற நல்ல திட்டங்கள் வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வளர்ச்சி அடைந்த பாரதம் விகசித் பாரத் திட்டத்தின் கீழ் ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சி என்ற இலக்கோடு நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் சர்வதேச வாணிகம், வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் மீன்வளத்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சூழ்நிலையில் பதப்படுத்தப்பட்ட உணவு, சீ ஃபுட் இண்டஸ்ட்ரி ப்ராசஸிங் போன்ற தொழில்கள் மூலமாக மீன்பிடி தொழிலில் நாம் உள்ளூர் சந்தையில் இருந்து சர்வதேச சந்தைக்கு நகர்கிறோம். இந்திய அளவில் குஜராத் மாநிலம் மீன் உணவு ஏற்றுமதியில் முதல் இடத்தில் இருக்கிறது. காரணம், அங்கே மீன் உணவு பயப்படுத்தும் தொழில் நிறுவனங்கள் இருக்கின்றன. அதோடு அங்கே வந்து எல்லாம் சைவம், எல்லாரும் வெஜிடேரியன். அப்போ அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நான் கூட நான் முதல்ல குஜராத் போன இருபது வருஷம் எனக்கு மீனே கிடைக்க மாட்டேங்குது. அதோட துர்பாக்கியம் இருக்கிறது. அது காரணம் என்னன்னா, மீன் உணவு பதப்படுத்தும் தொழில் நிறுவனங்கள் குஜராத்தில் இருக்கின்றது.
அதோடு துறைமுகம் தீர்வுகள் எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக புதுச்சேரி மற்றும் சேதராப்பட்டு இந்த மாதம் முன்னாடி ஒரு நியூஸ் போனாங்க. நண்டு இறைச்சி கன்னியாகுமரியிலிருந்து பெங்களூர் வரைக்கும் அந்த நண்டு இறைச்சி வந்து அதை வேக வச்சு அது வந்து ஃபுல் ப்ராசஸிங் வந்து பேக் பண்ணி அமெரிக்காவில் அனுப்புறாங்க. பார்த்துருப்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அதை நம்ம பயன்படுத்தணும். நான் எப்பவுமே நினைப்பேன், கிட்டத்தட்ட ரெண்டு தடவை நான் காரைக்கால் போயிருக்கேன். ஸ்ரீலங்கா கூட இந்த பிரச்சனைகள் வந்து கர்நாடகா அது மனசுல ஒரு ப்ரோக்ராம் போகும்போது ஏன் ஸ்ரீலங்கா மீன் பிடிக்காத ஏன் அந்தமான் அதுக்கு அவங்க பெரிய அதுக்காக காரைக்கால் முழுக்க ப்ராசஸிங் யூனிட் வைக்கணும். இங்க இருநூறு ரூபாய் உங்களுக்கு கிலோ கேட்குறாங்க. இங்க ஒரே ஒரு கிலோக்கு நானூறு ரூபாய் எப்படி கிடைக்கும்? Grow. கிடைச்சிருக்கு. அந்த எக்ஸ்பர்ட் நல்லா அண்மையில் ஒரு செய்தி படித்தேன். புதுச்சேரி மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது கிடைத்த சின்ன சின்ன மீன்கள் நீங்க வந்து நாலு டன் ஆறு டன் அஞ்சு டன் கடல்லே போட்டுருவாங்க. அதுக்கு யாரும் உபயோகப்படுத்தல. எங்கள் சொன்னாங்க, கஷார் மீன் சொல்லுவாங்க. கஷார் கஷார் மீன் கடல்ல இருக்கிற ஆனால் குஜராத்தில் இருக்கும். அதை மீன் உணவு செய்து ஃபிஷ் மீன் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஃபேக்டரியில் ப்ராசஸ் ஃபிஷ் மீட் பண்ணி ஸோ நாம் பிடிக்கும் மீன் மதிப்பு கூட்ட வேண்டும். அப்போது மீனவர்கள் பொருளாதாரம் வளரும். இதை பற்றிலாம் நம்ம சிந்திக்க வேண்டும் மாநில அரசு. அதே போல் கடல் வளத்தை மேம்படுத்த செயற்கை பவள பாறைகள் போன்ற புதிய தொழில்நுட்ப உற்பத்தியை நாம் பின்பற்ற வேண்டும். புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் பதினாறு இடங்களில் அரசு மத்திய அரசு நிதி உதவியுடன் நாலரை கோடி ரூபாய் செலவில் இது போன்ற செயற்கை பாறைகள் அமைக்கப்பட்டு இங்கே வழங்கப்பட்டு இருக்கிறது. இது மீனவர்களின் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதோடு கடலோர
வாங்குனது வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட தரணும்.
சூழலை வலுப்படுத்துகிறது. அந்த அடிப்படையில் புதுச்சேரி அரசு மீனவர் மற்றும் மீன்வள துறையின் முயற்சிகள் இந்த இணையதள செயலி அறிமுகப்பட்டு நான் தெரிவிக்கிறேன். திட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு திட்டங்களை அரசு விரைவாக இந்திய பூமியில் தான். வளர்ந்து வரும் பாரதத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஒரு வளர்ந்த நாடாக உருவாக்க தொலைநோக்கு பார்வையோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி செயல்பட்டு வருகின்றார்கள். பிரதம மந்திரியின் மீனவ மேம்பாட்டு திட்டம், பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா அவர் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின் மூலமாக அஞ்சு வருஷத்தில் இருபதனாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து நூற்றி முப்பத்தி ஏழு லட்சம் டன்னிலிருந்து இருநூற்றி இருபது லட்சம் டன் வரை கொண்டு வரணும் ஆலோசனை செய்திருக்கிறார்கள். அதை விட ஐம்பத்தஞ்சு லட்சம், இந்தியாவிலேயே ஐம்பத்தஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த துறையில் உருவாக்கும். நரேந்திர மோடி பிரதமர் ஆன பிறகுதான் முதலாக ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரி கொண்டு வந்தார். அதை பற்றி குஜராத்ல இருந்து ரெண்டு மினிஸ்டர் லாஸ்ட் யூனிவர்சிட்டி இருந்தார். இப்போ கூட கேரளாவிலிருந்து மினிஸ்டர் இருக்கார். முதல்லலாம் அந்த அக்ரிகல்ச்சர், வேளாண்மை கம்ப்ளீட்டாக இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃபோக்கஸ். அதனால தான் அஞ்சு வருஷத்துல இருபதனாயிரம் ரூபாய் ஸ்பெஷல் பட்ஜெட்டே போட்டிருக்காங்க இந்த இந்த துறைக்காக. இந்த திட்டத்தின் மூலமாக நல்லவாடு காலாப்பட்டு பகுதியில் நல்லவாடு காலாப்பட்டு பகுதியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்க நாற்பது கோடி ரூபாய், மீன்பிடி துறைமுகத்தை திட்டத்திற்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய், காரைக்கால் மீன்பிடி துறைமுகம் நிர்மிப்பதற்காக நூற்றி இருபது கோடி ஒதுக்கீடு மத்திய அரசு. ரெண்டு மாதம் முன்னாடி மாஹி பன்னெண்டாம் ஹார்பர் ஃபிஷரிஸ் ஹார்பர் பண்ணியிருக்காங்க. பாதி தான் பயன்படுத்தி, பாதி இல்லை. அதனால திரும்பி ஒரு ஐம்பது கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து காசு கிடைக்காது. அந்த மாதிரி அதை பற்றி டீட்டெயிலாக ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணிட்டு நான் திருப்பி நாளைக்கு போக மாட்டேன். மாஹி இந்த திட்டம் மூலம் கிடைக்கும் நிதியை முழுமையாக மீன் பிடி தொழில் மற்றும் மீனவர்களின் வளர்ச்சிக்கு செலவு செய்ய திட்டங்களை வகுப்பதற்கு புதுச்சேரி அரசு தீவிரமாக செயல்பட்டு. மேலும் இங்கே பத்து பத்தாம் பத்தாம் மாதம் இருபதாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு சிறப்பாக நடைபெறும். தகுதி தேர்வுகளை பெறும் மீனவ குழந்தைகளை நான் மனதார பாராட்டுகிறேன். அவர்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து இந்த நாட்டின் வளர்ச்சியை மேற்கொண்டிருக்க எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனவர் சமுதாயத்திலிருந்து இன்னமும் டாக்டரும் இன்ஜினியரும் ப்ரொஃபஸர் எல்லாம் அதெல்லாம் வரணுக்காக திட்டங்களுக்கு நாங்கள் புதுசாக பண்ணியிருக்கோம். தற்போது ஒரு நாலஞ்சு மாதம் நாங்கள் பாரத பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல்வேறு உதவிகளை பெறும் மீனவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மூணு மாதம் நாலு காலத்துக்கு மேலே நான் சார்ஜ் எடுத்திருக்கேன். நான் எல்லா மாசமும் ஒரு ஃபிஷ் நான் மே மாதம் மனசுல ஒரு ஆசை இருக்கு. மழை காலம் எல்லாம் போன போது உங்க கூட போட்டு வைத்து நான் அரசு பக்கத்துல அது ஆச்சரியமா ஆச்சரியப்படக்கூடாது. உங்கள் புதுச்சேரியில் வந்து சாப்பாடு சாப்பிட்டு.
ஆயிரத்தி அறுபது லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய் காசோலை இப்பொழுது வழங்கப்படுகின்றது. தொடர்ந்து அடுத்ததாக பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக புதிய பயனாளிகளுக்கு இப்பொழுது மானியம் வழங்கப்படுகின்றது. பயனாளிகளை பெற்றுக்கொள்ள மேடைக்கு விரைந்து வர அன்புடன் அழைக்கின்றோம். இருபத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய் இப்பொழுது இரண்டு பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்றது. புதிய குளம் கட்ட உவர்நீர் விவசாயிகளுக்கு காரைக்காலை சேர்ந்த இரண்டு மீனவ பயனாளிகளுக்கு இந்த மானியம் வழங்கப்படுகின்றது. பெற்றுக்கொள்ள பயனாளிகளை மேடைக்கு விரைந்து வர அழைக்கின்றோம். அடுத்ததாக ஏனாம் பகுதியை சேர்ந்த ஒரு பயனாளிக்கு பயனாளி பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கின்றார். அடுத்ததாக ஏனாமில் தற்போதுள்ள பனிக்கட்டி ஆலையை நவீனப்படுத்துவதற்கான பிரதம மந்திரி திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளிக்கு பயனாளிக்கு மானியம் வழங்கப்படுகின்றது. பயனாளி சார்பில் திட்ட அதிகாரி அவர்களை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கான இந்த காசோலையை இப்பொழுது ப்ராஜெக்ட் பொருட்கரங்களால் இந்த இணையதள செயலியை வெளியிட பணிவோடு வேண்டிக் கொள்கின்றோம். மீனவர்களுக்கான பல்வேறு பயன்பாட்டினை வழங்கவிருக்கும் இந்த செயலி பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எஃபர்ட்ஸ் என்னும் பெயரிலான இந்த இணையதள செயலியை இப்பொழுது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் வெளியிடுவார். காணொலி காட்சி வாயிலாக இப்பொழுது துவக்கம் காண்கிறது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் இணையதளத்தின் அறிமுகம்.
இந்த செயலி மீனவர் மற்றும் மீன்வள நலனுக்கான இணையதள பதிவு மற்றும் தொடரமைப்பிற்கான பல்வேறு தகவல்களை உள்ளடக்கியது. இதோ இனியதொரு துவக்கம் காண்கின்றது எஃபர்ட்ஸ் இணையதள பிரத்யேக செயலி. மீன்வளத்துறையின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் எளிதில் பெற்றிட மிகவும் பயனுள்ளதாக இந்த செயலி அமைந்திருக்கும். அனைத்து மீனவர்களுக்கும் ஒரே இடத்தில் இருந்தபடி எல்லா நலத்திட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான தீர்வாக இந்த எஃபர்ட் செயலி செயல்படும். இந்த செயலியின் சிறப்பு அம்சங்கள்: மீனவர் நலம். இந்த இணையதளம் விரிவான வலைப்பதிவு முறையை கொண்டுள்ளது. பணி வழி செயல்முறை பயன்பாட்டு முறையை கொண்டுள்ளது. கைபேசியுடன் இணங்க வல்லது. மாநில மற்றும் மத்திய திட்டங்களின் தகவல் திரை, மீனவர்களின் கூட்டுறவு சங்க தகவலை அணுக வல்லது. மேலாண்மை தகவல் அமைப்பு, நிதி உதவிகள் ஒருங்கிணைப்பு, படகுகளின் பதிவு, மீனவர்களின் பதிவு உள்ளிட்ட பல்வேறு தரவுகளை எளிய முறையில் கைபேசியின் வாயிலாக இணைக்கப்பெற்று அணுக எஃபர்ட்ஸ் இந்த செயலி வரும் காலத்தில் மீனவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். விழாவில் பங்கேற்றிருக்கும்.